بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது இந்த ரமதான் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இந்த வாட்டி படிக்க போகிற புத்தகத்துடைய பெயர் உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்தை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்ஷால்லா இதனுடைய முதல் தலைப்பாக, முதல் விஷயமா எல்லாருக்குமே ஆசைப்படுற ஒரு விஷயம் என்ன, எப்படி இருக்குது, எந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்றது குறித்து, அதுவும் முக்கியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்தே நம்ம உளவியல் கற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பாக அது நமக்கு மிக ஏதுவானதாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த தலைப்பு எடுத்திருக்கிறோம். அத்தியாயம் 1, ஈர்ப்பு விதி, law of attraction அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் என்பது லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தும் ஒரு உளவியல் வழிமுறையாகும். நமது வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளால் அதை நாமே பார்த்திருக்கிறோம் என்று இது கற்பிக்கிறது. நீங்கள் கவனம் செலுத்துவது உங்கள் மீது கவனம் செலுத்துகிறது. நீண்ட காலமாக நீங்கள் நினைக்கும் ஒரு விஷயம் உங்களை வந்தடையும். உங்கள் வெளி உலகம் என்பது உங்கள் உள் எண்ணங்களின் பிரதிபலிப்பாகும். உங்கள் எண்ணங்களே பொருளாக மாறுகின்றன. வது குருணி உது குறுக்கும் வஷ்கூருலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்று அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 152வது வசனத்திலும், வஇதா தஅஸன ரப்புக்கும் லைன் ஷக்கர்தும் ல அசீதன்னக்கும். நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நிச்சயம் நாம் என் அருளை அதிகமாக்குவேன் என அல் குர்ஆனில் 14 அத்தியாயம் 7வது வசனத்திலும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த இரண்டு வசனங்களில் ஈர்ப்பு விதி பிரதிபலிக்கிறது. நாம் இறைவனை நினைவு கூர்ந்தால் அவன் நம்மை நினைவு கூறுவான் என அல்லாஹ் கூறுகிறான். நாம் நன்றியுள்ளவர்களாக இருந்தால் நன்றி செலுத்த வேண்டிய பல விஷயங்களை நாம் ஈர்க்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். நமது எண்ணங்களை எதில் அதிகமாக கவனம் செலுத்துகின்றனவோ அதுவே நமது வாழ்க்கையாக மாறிவிடுகிறது. நேர்மறை சிந்தனைகளால் நமது எண்ணம் ஈர்க்கப்பட்டால் அதன் விளைவும் நேர்மறையாக அமையும். எதிர்மறை சிந்தனைகளால் தாக்கப்பட்டால் அதன் விளைவும் எதிர்மறையாகவே அமையும். உதாரணமாக, நான் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக வேண்டும் என்ற எண்ணத்தால் ஈர்க்கப்பட்டால் அதற்கான கல்வியை தேடி உள்ளம் அலையும், அதனை பெற துடிக்கும், இறுதியில் வெற்றி பெறும். நான் விஞ்ஞானியாக ஆகும் தகுதி இல்லை என்ற எண்ணத்தால் தாக்கப்பட்டால் உள்ளம் சோர்வடையும், அதற்காக முயற்சிக்க மறுக்கும், இறுதியில் எண்ணியது போலவே விளைவும் ஏற்படும்.
ஒன்றை பெற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தால் அதை பெற முடியும். ஒன்றை பெறக்கூடாது என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தால் அதையே பெற முடியும். உதாரணமாக, என்னால் வீடு வாங்க முடியாமல் போய்விடுமோ என்ற அச்சம் எண்ணத்தில் மேலோங்கி இருந்தால் வீடு வாங்க முடியாமல் தான் போகும். நான் வீடு வாங்கி விடுவேன் என்ற உறுதி எண்ணத்தில் மேலோங்கி இருந்தால் வீடு வாங்க முடியும். இதைதான் உளவியல் மேதை அண்ணலார் பின்வருமாறு கூறினார்கள். எண்ணத்தை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன. ஒவ்வொரு மனிதருக்கும் அவர் எண்ணியதுதான் கிடைக்கிறது. ஆகவே எவரது ஹிஜ்ரத், அதாவது புலம்பெயர்தல், அவர் அடைய விரும்பும் உலக ஆதாயத்தை அல்லது அவர் மணக்க விரும்பும் பெண்ணை நோக்கமாக கொண்டுள்ளதோ அவரது ஹிஜ்ரத்தின் பலனும் அதுவாகவே இருக்கும் என்று சஹீஹ் புகாரியின் முதலாவது ஹதீஸ் நமக்கு கூறுகிறது. நம் வாழ்வு மாற வேண்டுமெனில் நம் அக வாழ்க்கையும் எண்ணங்களையும் மாற்ற வேண்டும். நல்ல எண்ணங்களை சிந்திக்கவும் நன்றாக உணரவும் நல்லதை செய்யவும் நாம் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தம் நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை என்று குர்ஆன் 13வது அத்தியாயம் 11வது வசனத்தின் என்பதற்கேற்ப நாமாக முன்வந்து மாறுவதற்கு தயாராக வேண்டும். ஈர்ப்பு விதியின் செயல் வடிவம் 4. முதலாவதாக கேட்டல் அல்லது பிரார்த்தித்தல், ஆஸ்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது கேட்டது கிடைக்கும் என நம்புதல், பிலீவ். மூன்றாவதாக நன்றியுடன் இருத்தல், பி கிரேட்ஃபுல். நான்காவதாக பெறுதல். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றிய தகவல்களை அல்லாஹ் நாடினால் மீண்டும் பார்க்கலாம். வாஹிர் தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.